2025ஆம் ஆண்டுல உங்களுடைய நேர்காணல்ல நீங்க ஸ்பெஷலா தனித்துவமா தெரியணும்னு ஆசைப்பட்டீங்களா இருந்தா, உங்களுடைய cvல ஆட் பண்ற அந்த ஸ்கில் செக்ஷன்ல இருக்கிறத எப்படியெல்லாம் மாத்தணும்ன்றத நான் லாஸ்ட் வீடியோல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில அடுத்ததா நாங்க பார்க்க போற ஸ்கில் என்னன்னு பாத்தீங்கன்னா analytical திங்கிங். இதை தமிழ்ல சொல்லுவீங்களா இருந்தா ஆழ்ந்த பகுப்பாய்வுன்னு சொல்லுவாங்க. நார்மலா எங்களுடைய அம்மாமார் வந்து எங்களுக்கு சொல்லுவாங்க, கருப்புடுப்பு உடுத்தாத, நீ வெள்ளிக்கிழமையில வெளியே போகாத அப்படின்னு நிறைய விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. சோ அப்படி சொல்லும் போது ஏன் எதுக்குன்னு கேக்குற நம்ம பசங்க நிறுவனங்களுக்கு போனா மட்டும் அந்த மாதிரியான கேள்விகள் எதுவுமே இல்லாம எல்லாத்துக்குமே ஒரு ரெடியான ஒரு ஆன்சர்ஸை வச்சிருப்பாங்க. சோ ஒரு கம்பெனி $100க்கு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுதா இருந்தா அது சூப்பரான கம்பெனின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல ஒரு லாபம் இல்லாத கம்பெனியை பார்த்து அவங்க சொல்றது இது நல்லா ஒர்க் பண்ணலன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை நல்லா ஆழ்ந்து நாங்க பகுப்பாய்வு செய்வோமா இருந்தா அதுல இருக்க விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. சோ இன்னும் கொஞ்ச காலத்துல உங்களுடைய நேர்காணல்ல நீங்க ஜஸ்ட் ஆன்சர்ஸை மட்டுமே சொல்லாம அதை ஆழ்ந்து பகுப்பாய்வு செய்து, அதாவது ஒரு 5 கொஸ்டின் ஆச்சும் அந்த கொஸ்டினை பார்த்து நீங்க கேட்கணும். ஏன் இந்த கம்பெனி இவ்வளவு தூரத்துக்கு லாபம் சம்பாதிக்குது, எப்படி சம்பாதிக்கிறாங்க, அதுல இருக்க டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே ஏன் எதுக்காகன்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருமா இருந்தா அதுக்கான ஆன்சர் சிறப்பாகவே வரும்னு சொல்லலாம். சிம்பிளா சொல்லணுமா இருந்தா அதிகமா பேசுறவங்களை விட ரொம்ப ஆழ்ந்த அறிவு உள்ளவங்க வந்து ரொம்ப கொஞ்சமா தான் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. சோ அது போலதான் இந்த analytical திங்கிங்லயுமே இருக்கு. சோ ஆழ்ந்த அறிவுல நீங்க என்னென்ன விஷயங்கள்னு நீங்க கேள்வி கேட்டு சொல்றதனூடாக கண்டிப்பா அதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. சோ உங்களுடைய cvல இன்னும் இந்த analytical திங்கிங் இல்லைன்னா அதை நல்லா தெரிஞ்சுட்டு உங்களுடைய cvல ஆட் பண்ணிக்கோங்க.